மக்களே, இப்போ திருச்செந்தூருக்கு வந்தா திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும். திருச்செந்தூர் இன்னைக்கு சூரசம்காரம். இங்கே கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இப்போ தான் ட்ரெயின் வருது, 11:40 ட்ரெயின். திருச்செந்தூர் கிளம்பியாச்சு, ட்ரெயினில் ஏறி போகலாம் வாங்க. Let's go மக்களே. ஏறு, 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 அணு. போட்டு போட்டு வந்து. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறாங்கன்னு. எல்லாம் முருகனை பார்க்க இருக்குதான். என்ன தள்ளு? ஏறுங்க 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 ஏறுங்க. ஐயா ஐயா, வீடியோ எடுக்காதீங்க ஐயா ஐயா ஐயா. திருநெல்வேலி எடுப்பா, ஐயா எடுத்தேன். திருநெல்வேலியில இருந்து கிளம்பியாச்சு மக்களே. இதுதான் நம்ம ஊர் திருநெல்வேலி. அன்றைக்கும் இன்றைக்கும் என்றும் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாள் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும்.
அங்கே கொண்டு வந்து இனிமேல் தான் வருவான். 8 மணிக்கு இங்கேருந்து எடுப்பான். அங்கே கொண்டு வந்து கழுவி வண்டியெல்லாம் ஏற்றிக்கிட்டு 4 மணிக்கு அங்கே
ஒரு சூரசம்காரத்தை பார்க்கக்காண்டி வந்திருக்கோம். இங்க பாருங்க, என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. இங்கே க்ரௌடை பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. தமிழ் கடவுள் முருகர்னாலே கூட்டம் தாங்க. இந்த பக்கமாக வழியை மறைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம சுற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன். கூட்டம் ரொம்ப இருக்கனால வழி மறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் வே மட்டும்தான். பாருங்க மக்களே, திருச்செந்தூர் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ என்ட்ரன்ஸ் வந்துட்டு இது ஒரு என்ட்ரன்ஸ் தான். நம்ம சுற்றி வந்தோம். அந்த சைடு ஃபுல்லாக வழியை மறைச்சதுனால சுற்றி வந்திருக்கோம்.
வாசல்ல குவாலிட்டி நல்லா தானே இருக்கும்? வாசல்ல குவாலிட்டி நல்லா தானே இருக்கும்? ரொம்ப அடி வாங்கிருச்சுல ரொம்ப. ஆ ஆ.
இந்த மந்திரத்தை 108 தடவை 48 நாட்கள் நீங்க சொல்லணும். சொன்னா நீங்க
பாருங்க, நிறைய கூட்டம் வந்துட்டுங்க. எவ்வளோ பேர் தங்கியிருக்காங்க பாருங்க. கந்த சஷ்டி விரதம்னா எப்படி 7 நாளைக்கு விரதம் இருந்து முருகரை பார்த்து கும்பிடணும். நாளைக்கு திருக்கல்யாணம் வேறு நடக்கும் முருகருக்கு, அதையும் முடிச்சுட்டு தான் போவாங்க போலங்க. கூட்டம் ரொம்பங்க இன்னைக்கு திருச்செந்தூரில் கூட்டம் அலம் மோதுது.
இப்ப நான் சொன்ன மாதிரி மூவர் சொல்லணும்னா மூணு தலை இருக்குன்னு சொல்றாரு நம்ம சுந்தரராஜன். அப்போ அந்த சித்தர்கள் காசி சுவாமி, மௌன சுவாமி, ஆறுமுக சுவாமி, விழுப்புரம் வார்த்தை ஆறுமுகங்களை சொல்ல வழிநாயக சுவாமி, உயர்ந்த கோபுரத்தை தேசியமூர்த்தி சுவாமி. இந்த மூவர் சமாதியில ஒவ்வொரு அமாவாசையும் நாங்கள் அன்னதானம் போடுவோம். இங்கே ஜெயலலிதா அம்மா 3 வேளையும் அன்னதானம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முந்தைய நாங்கள் போட்டோம். அப்போ அங்கே ஒன்றும் பெரிய அற்புதம், நீங்க நல்லா பார்க்கணும். எல்லா இடங்கள்லையும் வேம்பு மரம் நேரே போகும், நேரே தானே போகும்.
இவங்கெல்லாம் ஒரு வாரமாக எப்படி விரதம் இருந்துங்க இருப்பாங்க போல.
எப்படி சொல்லுங்க? ஆமா. ஆனா அந்த மூவர் சமாதி பார்த்தீங்கன்னா வேம்பு மரம் உடவடி சமாதி, சடைவேம்புன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் தேவர்கள் வாழக்கூடிய இடம் சடைவேம்பு. அந்த சடைவேம்பு அங்க இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
கடற்கரை பக்கம் வந்தாச்சு மக்களே. பாருங்க கூட்டத்தை. எப்படி போக முடியுமான்னு தெரியல தம்பி. கடற்கரைக்கு இங்கோடி போக முடியுமான்னு தெரில. வழி வேற அடைச்சி வச்சிருக்காங்க. பொது தரிசனத்துக்கு கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம்னு.
அவங்க தரிசனம் பண்ணிட்டு வெளியே வருவாங்க, சாமி வெளியே வந்துடுவானுங்க. இது உள்ள இன்னும் கோயில் உள்ளே போல, கோயிலுள்ள போய் அதுக்கப்புறம் வருவாங்க. ஒரு செகண்ட் கூட நிற்க விட மாட்டாங்க உள்ள சாமியை பார்க்க. என்ன
எப்படி போயிட்டே இருந்துச்சுனே ஒன்றும் தெரியாது.
ம்
இடையில இடையில நின்றுட்டுனே சோலி முடிஞ்சு. இது வள்ளி வைக்கல போது.
இந்த சைடு கூட்டம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கா? போ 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 நீ கூட்டம் இருந்தா. கடற்கரை பக்கம் வந்தாச்சு மக்களே.
இது அது எந்த இதில் கட்டுறாங்க ஏதோ.
அது ரொம்ப நாள்.